இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வியாழக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து எல்லா வாரமே வந்து வெள்ளிக்கிழமை தான் வந்து நடக்கும். நாளைக்கு வந்து எலெக்ஷன் வந்து இருக்கிறதுனால வியாழக்கிழமை வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ அடுத்த வாரம் வந்து வெள்ளிக்கிழமை வந்துருங்க இந்த சந்தைக்கு வந்து வர்ற மாதிரி இருந்தா. இந்த வாரம் வந்து கம்மியாக தான் வந்திருக்கு மாடுங்க. அப்படியே வந்து பார்ப்போம். நல்லா இருக்கு கணுக்குட்டி, சின்ன கணுக்குட்டி தான். என்ன விலைனா பதினாறு. ஸோ பதினாறாயிரம் ரூபாய் கண்ணு. நல்லா கொஞ்சம் மீடியமாக இருக்கு கண்ணு. நல்லா வந்து பில்லு குளித்து எல்லாமே வந்து எடுத்துக்கும். ஸோ அந்த ஸ்டேஜில் இருக்கு கண்ணுக்குட்டி. பதினாறாயிரம் ரூபாய். அது வந்து மூணு கலரில் வந்து இருக்கு. ஒயிட்டு, லைட்டாக பிளாக் இருக்கு மூஞ்சில், மீதியெல்லாம் வந்து காப்பி கலர். பதினாறாயிரம் ரூபாய். எல்லாம் பெரிய கண்ணா இருக்கு. என்ன பல்லு போட்டுருச்சா நான் தெரியல. என்ன பல்லனா? பல்லா ரெண்டு பல்லா. ஸோ நல்லா வந்து பல்லு போட்டு இருக்கு, ரெண்டு பல்லு. என்ன சடைக்கு வந்துருச்சா இல்லை வரப்போகுது?
வந்திருக்கோம், இனிமேல வரும்.
ஆ
கரெக்டா நம்ம வாங்கினதா சொல்ல முடியாது.
ஆ வாங்குறதா நீங்க வியாபாரிங்க? சரி சரி. எந்த ஊர் நீங்க?
திருப்பத்தூர், புதுப்பேட்டை.
திருப்பத்தூர்லேருந்து வந்தீங்க. ஆஹா, ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா? ஸோ ரெண்டு கொண்டு எல்லாம் உங்களுக்கு தானா? என்ன விலைண்ணா இது?
இது வந்து இருபத்தாறு சொல்றோம், ஒரு இருபத்தி மூணு மூணு வந்தா போதும்.
இருபத்தி மூணு தான் கொடுத்துருவீங்க. ஸோ மாட்டு வியாபாரி தான் இவங்க. எங்களோட ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தர வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு வந்து வாங்கிட்டு போகிறத வாங்கிட்டு போங்க. ஸோ அவங்களாம் வண்டியில் கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாமே வந்து அவங்கள தான். என்ன ரேட்ல இருந்து நான் கிடைக்கும் கணுக்குட்டி உங்ககிட்ட? என்ன ரேட்ல இருந்து கிடைக்கும்?
ஸ்டார்டிங் என்ன ரேட்னாலும் இருக்கும். ஒரு அதாவது நல்ல பிரீடு வேணா ஒரு முப்பது ரூபாய் நாற்பது ரூபாய் கூட எடுத்து, ஒரு பதினஞ்சு பதினாறு பதினேழு ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் வேணும்.
இல்லை நம்ம லோக்கல் கல்ல அந்த ரேட்ல கிடைக்கும். சரி சரி. உங்க பேர்னா?
பழனி
பழனி. நான் உங்களோட ஃபோன் நம்பர் தரீங்களா? வேணும்னா அந்த சைடு அப்படியே வாங்கிப்பாங்க. உங்களோட ஃபோன் நம்பர்னா eight zero nine eight one double seven four one four.
eight zero nine eight one double seven four one four.
சரி சரி. நான் எல்லா கண்ணும் கிடைக்கும் ஹெச்எப் ஜெர்சி இந்த மாதிரி.
கண்டிப்பா.
சரி சரி. ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு வந்து வாங்கிட்டு போகிறது வாங்கியிருப்பாங்க. நல்லா ப்ரீடிங்னா கொஞ்சம் நல்லா ரேட் இருக்கும். ஸோ அதே லோக்கல் கண்ணால கம்மி ரேட்டுக்கும் வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ கால் பண்ணி நீங்கள் வந்து விசாரிச்சு பாருங்க. ஸோ எல்லாமே வந்து அவங்கள தான் அங்கே வண்டியிலலாம் கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. அது எல்லாமே இங்கே வந்து ரெண்டு கண்ணு இருக்கு, நல்லா இருக்கு ரெண்டுமே வந்து. உடம்பு கம்மி தான். ஸோ வாங்கிட்டு போய் நல்லா வந்து தீனி போட்டால் நல்லா வந்துடும் உடம்பு. என்ன விலைண்ணா அந்த கண்ணு? ஒன்பது. இதுனா பத்தொன்பது. ஸோ இது வந்து ஒன்பது, அது வந்து பத்தொன்பது. எந்த ஒரு கண்ணுண்ணா? தர்மபுரி இருந்த என்ன மாட்டு வியாபாரிங்களாண்ணா? சரி சரி. ஸோ நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. ஸோ உடம்பு கம்மி தான், வாங்கிட்டு போய் நல்லா வந்து தீனி போடுங்க, நல்லா வந்துடும் கண்ணுக்குட்டி. ஒன்பதாயிரம் இது. பேசுனா வந்து ஒரு ஆறு ஏழுக்கே வாங்கலாம் தாராளமாக. டேயில் வந்து பேசுனா தாராளமாக நீங்கள் வந்து ஒரு ஆறுக்குள்ளே வாங்கலாம்.
என்ன விலைண்ணா இது? என்ன விலை? பதிமூணு. ஸோ பதிமூணாயிரம் ரூபாய். உடம்பு கம்மி தான், ஆனால் வந்து நல்லா இருக்கு கண்ணு, நல்லா வரும். ஸோ நல்லா தீனி போட்டு நல்லா வந்து வளர்த்தோம்னா அப்படியே ஒரு பத்து பக்கத்தில் வந்து தாராளமாக வந்து வாங்கலாம். பேசினா ஒரு எட்டு ஒன்பது அந்த ரேஞ்சுக்கு. வந்து பால் மாடு நல்லா வந்து மடி வச்சிருக்கு. நல்லா வந்து பால் கறக்கூடிய மாடு தான். ஆனால் வந்து வயசான மாடு தான். ஸோ இப்படியே வந்து மூணு கன்று நாலு கன்று வந்து போட்டு இருக்கும். நான் வந்து நல்லா வந்து பால் தரக்கூடிய மாடு. இதெல்லாம் வந்து வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா ரொம்ப வயசான மாடு தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கிடையாது மாட்டுக்கு. என்ன அது பாலனா?
ஆ பால் பால் பத்து வருதுண்ணா.
எவ்வளோ நான் பால்? பத்து. ரெண்டாயிரம் சேர்த்தே இல்லை?
ரெண்டு நேரம்
ரெண்டாயிரம் சேர்த்து பத்து. என்ன விலைண்ணா அது? அது அது சென மாடா?
அது சென
இப்போ என்ன கண்ணு போகிற ஸ்டேஜா? இப்போ இது வந்து பால் மாடு. பத்து லிட்டர் இருக்கா பால்? என்ன விலைண்ணா இது?
முப்பத்தஞ்சு.
முப்பத்தி அஞ்சு. அது இப்போ என்ன சனையா?
சென எழுபது.
எழுபதாயிரம் ரேட்டு. எத்தனை ஈத்துண்ணா அது? எத்தனை ஈத்து? எத்தனை கண்ணு அது?
அது இருக்கும் அஞ்சு ஆறு கண்ணு.
அஞ்சாறு கண்ணு. எழுபதாயிரம் சொல்றீங்க. ஸோ சென மாடு தான் எழுபதாயிரம் வந்து சொல்றாங்க. ஸோ நாலு அஞ்சு கண்ணு ஆறு கண்ணு போட்டு இருக்குன்றாங்க. வயசான மாடு தான். ஆனால் வந்து நல்லா வந்து பால் கறக்கும். அப்படியே வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு லிட்டருக்கு மேலே வந்து கறக்கும் ஒரு நாளைக்கு, ரெண்டு நேரம் சேர்த்து. எழுபதாயிரம் ரேட்டு. வந்து ஜெர்சி குட்டி அருமையாக இருக்கு. என்ன விலைண்ணா? என்ன விலை?
இது பதினஞ்சு.
பதினஞ்சு. என்ன அது பாலா? எவ்வளோ இருக்கு பால் அது?
பால் ஏழு லிட்டர் வரும்.
ஏழு லிட்டர் ரெண்டு நேரம் சேர்த்தி. பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு.
என்ன விலைண்ணா?
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு.
இருபத்தி இருபத்தி இருபத்தஞ்சு. சரி சரி. ஸோ இருபத்தஞ்சாயிரம் மாடு. சின்ன மாடு தான். ஸோ சின்ன மாட்டுலேயே வந்து திரும்பிட்டு இருக்க ஊசி போட்டு இருக்காங்க. அதனால வந்து சைஸ் இல்லை மாடு. இருபத்தஞ்சாயிரம்.
எவ்வளோ இருக்கு பால்? ரெண்டு நேரம் சேர்த்து பன்னெண்டு பதிமூணு. என்ன பல்லு கடையா? என்ன விலைண்ணா? என்ன விலைண்ணா அது?
ஆனா முப்பத்தஞ்சு சொல்றேண்ணா.
முப்பத்தி அஞ்சு. நல்லா எத்தனை ஈத்துனா அது?
இருபது.
மூணாவது ஈத்து தானே. ஸோ மூணாவது ஈத்து மாடு தான் முப்பத்தி அஞ்சாயிரம். வந்து பன்னெண்டு பதிமூணு லிட்டர் பால் வந்து இருக்குன்றாங்க ரெண்டு நேரம் சேர்த்து. நம்ம ஊரு குட்டிங்க தான், நல்லா இருக்கு ஜோடி. என்ன விலைண்ணா ரெண்டும்? ஐம்பது. ஒன்று இருபத்தஞ்சாயிரம், ஜோடி வந்து ஐம்பதாயிரம் சொல்றாங்க. ஸோ அவ்வளோதான் வந்து சந்தை வந்து முடிஞ்சிருச்சு. எல்லாம் வந்து வண்டியில் ஏற்றுறாங்க கணக்குட்டிங்க. அதுவும் இல்லாமல் கூட்டமும் இல்லை இன்னைக்கு. ஸோ வியாழக்கிழமை வந்து நடக்கிறதுனால கூட்டமே இல்லை. நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது மேக்ஸிமம் வந்து சந்தை இன்னைக்கு தான் வந்து நடக்குதுன்னுட்டு. அதுவே நாளைக்குன்னா நிறைய வந்து கூட்டம் வந்திருக்கும். எப்பயும் வந்து வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய சந்தை தான் இது. நாளைக்கு வந்து எலெக்ஷன், ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக வியாழக்கிழமை வந்து மாற்றிட்டாங்க. சரி ஓகே, நம்ம வந்து அப்படியே வந்து கிளம்புவோம். ஏன்னா வந்து கூட்டமும் இல்லை, அந்த அளவுக்கு வந்து கணக்குட்டிங்களும் இல்லை.